வணக்கம். சமீபத்தில் உங்கள் பணப்பை பஞ்ச முறைக்குள் நுழைந்தது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? விண்ணை தொடும் விலைகள், பணவீக்கம் மற்றும் பொருளாதார கவலையின் முகத்தில் நமது வாழ்க்கை முற்றுகைக்கு உள்ளானது போலவும், வளங்கள் தீர்ந்து போவது போலவும், நம்பிக்கை மங்குவது போலவும் உணர்கிறோம். இந்த விரக்தி எவ்வளவு ஆழமாகிறதோ அவ்வளவு அதிகமாக நமது இருண்ட பக்கங்கள் வெளிப்படுகின்றன. இந்த விரக்தியின் சகாப்தத்தை ஊடுருவிச் செல்லும் ஆன்மீக உயிர் பிழைப்பதற்கான உதவிக்குறிப்புகளின் லைஃப் சர்வைவல் டிப்ஸ் வழியை ஒன்றாக கண்டுபிடிப்போம். இரண்டு இராஜாக்கள் ஆறு இருபத்தி நான்கு மைனஸ் முப்பத்தி மூன்று. அராமிய இராணுவத்தால் சூழப்பட்ட வட இஸ்ரவேலின் தலைநகரான சமாரியா ஒரு தீவிர பஞ்சத்திற்கு ராவ் ஆளானது. உணவு துண்டிக்கப்பட்டது. மேலும் ஒரு பயங்கரமான நிலை வெளிப்பட்டது. மக்கள் கற்பனை செய்ய முடியாத விலையில் ஒரு கழுதையின் தலையையும் புறாவின் எச்சத்தையும் கூட வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நிலைமை மோசமாக இருந்தது. இந்த பசி ரா அவ் வெறும் சரீர பசி மட்டுமல்ல, தேவனை விட்டு விலகிய மக்கள் மீது வந்த தெய்வீக நியாய தீர்ப்பை குறிக்கும் தேவ வார்த்தையின் பஞ்சம் என்பதன் விளைவாகும். இந்த சூழ்நிலையில் இஸ்ரவேலின் ராஜா ஒரு கோபத்தில் குற்றம் சொல்ல ஒருவரை தேடி எலிசா தீர்க்கதரிசியை கொல்ல முயன்றார். ராஜாவின் வெடிக்கும் கோபம் சர ஒரு எளிய கோபத்தை மட்டுமல்ல, அவரது இயலாமை, விரக்தி மற்றும் அவசர ஏக்கத்தின் கலவையையும் வெளிப்படுத்தியது. நெருக்கடி வரும்போது உடனடியாக பழியை கைமாற்றும், இது உங்கள் தவறு என்று சொல்லும் நபர்களையும் நம்மை சுற்றி பார்க்கிறோம். இருப்பினும் இந்த நெருக்கடியின் நிழல் இறுதியில் ஒரு வகையான தயாரிப்பாக மாறி தேவன் தலையிடவும் செயல்படவும் ஒரு இடத்தை உருவாக்குகிறது. நெருக்கடியின் முடிவு விரக்தி அல்ல, ஆனால் தேவனுடைய ஆச்சரியமான விடுதலையாகும். இந்த முழு துயரமான பஞ்சம் மற்றும் கோபத்தின் சூழ்நிலையையும் நித்தியமாக தலைகீழாக மாற்றிய உண்மையான உயிர் பிழைப்பதற்கான உதவிக்குறிப்பை லைஃப் சர்வைவல் டிப் தேவன் ஆயத்தம் செய்தார். இயேசு கிறிஸ்து. இயேசு மனிதகுலத்தை விரக்திக்கு இட்டுச் செல்லும் சரீர பஞ்சத்தையும் ஆன்மீக பஞ்சத்தையும் சிலுவையில் தமது சொந்த சரீரத்தை பிளப்பதன் மூலம் ஒரே நேரத்தில் தீர்த்தார். நம்மை பசியிலிருந்து காப்பாற்ற அவர் தாமே ஜீவ அப்பம் ஆனார். மேலும் இயேசு கிறிஸ்து மனிதனின் எல்லா பாவங்களையும் விரக்தியான கோபத்தையும் அதன் விளைவாக வரும் நியாய தீர்ப்பையும் தாமே ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தார். இதனால் நம்மால் தாங்க முடியாத எல்லா பஞ்சத்தையும் தேவனுடைய கோபத்தையும் இயேசு உறிஞ்சிக் கொண்டார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இனி ஆன்மீக பஞ்சமில்லை. இயேசுவை விசுவாசிப்பவர்களுக்கு நிறைவான ஜீவன், சமாதானம் மற்றும் இரட்சிப்பு வழங்கப்படுகிறது. இந்த நிமிடத்தில் உங்கள் சூழ்நிலையில் ஒரு கனமான பாரத்தை உணர்கிறீர்களா? நீங்கள் கோபமாக இருக்கிறீர்களா? இயேசுவே உங்கள் உயிர் பிழைப்பதற்கான உதவிக்குறிப்பாக லைஃப் சர்வைவல் டிப் இருக்கிறவர். இயேசுவிடம் வந்து உங்கள் அனைத்தையும் அவரிடம் ஒப்படைக்கவும். அவர் விரக்தியின் முற்றுகையை கடக்க உங்களுக்கு உதவுவார். வெற்றியையும் நம்பிக்கையையும் நோக்கி உங்களை வழிநடத்துவார்.